ஜெய் ஜெகநாத ஃப்ரெண்ட்ஸ், ஹொர ஹொரா. எல்லாரும் கோயிலுக்கு கிளம்புறோம். நான் தான் முன்னாடி இருக்கேன். சாமிங்க வராங்க பாருங்க. இதுதான் நம்ம பத்திரகாளி கோயில். ஜெகநாத்
பாதநாத் பாதயாத்திரை நடந்து போய் கொண்டிருக்கிறோம்.
டே ஒழுங்கா பேசணா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பத்திரகாளி கோயில், மடப்புரம். பார்த்துக்கோங்க. நாங்கள் இப்போ திரு Palani கிளம்பிட்டோம்.
தீப்பெட்டி எல்லாரும் ஒரு ஒரு பெட்டி வச்சுக்கோங்க. உனக்கு நம்ம ஊர்ல ஒன்று வச்சுனா சாமி கும்பிடணும்.
ஹரோஹரா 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 ஹரோஹரா.
ஒரு ஒரு ஆளா திரும்பாம திரும்பாத திரும்பாத திரும்பாத.
எல்லாரும் கிளம்பிட்டாங்க, நான் மட்டும் லாஸ்ட்டு. எல்லாரும் கிளம்பிட்டாங்க. நாங்கள் இந்த ஆதி, நான், அங்கே பின்னாடி பூசாரி இருக்காரு. இவர் நம்ம பரமேசு. பாருங்க, தெரிய மாட்டேது இருட்டுல. நாங்கள் சட்டை இல்லாம இருக்கோம். அவனை பாரு சட்டை போட்டு போறியான். அப்ப சேட்டை தானா?
கல்லு மாதிரி இப்ப உடையாது.
அப்ப நாங்க லோக்கலப்பா. எங்க ஃப்ரெண்ட்ஸ் ஐயப்பனுக்கு மாலை போட்டுருக்காங்க. அவங்க கிளம்புறாங்க. இப்போ காலையில் இருமுடி கட்டிட்டாங்க. எப்போ முடிஞ்சு எப்போ கிளம்புறாங்க வண்டி பிடிச்சி. நாங்கள் ஃபுல்லாக Palani pada jatra. ஆள் இருக்கு அதிகமாக. இது நம்ம மடப்புற விநாயகர். இது ஃபுல்லாக ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்காங்க. இருமுடி கட்டி வச்சிருக்காங்க. அப்படியே ஏற்றிட்டு அப்படியே பஸ்ஸில் ஏறிடுவாங்க.
கும்பிடுப்பா கும்பிடுப்பா.
இப்போ அவ்வளோதான், கிளம்பிட்டோம். காலையில் பார்ப்போம் வீடியோ காலம். எல்லாரும் ஒன்று ஒன்று நடந்து வர்றாங்க பாருங்க.
முன்னாடி ஆள் போய்கிட்டு இருக்காங்க. இவர் பேர் விக்கி. போய் சட்டை மாற்றணும்டா. நைட்டு பன்னெண்டரை ஆயிடுச்சு, எல்லோரும் தூங்க போகிறோம். பாருங்க, எப்போ தான் இவங்க வர்றாங்க. பாருங்க, நடக்க முடியாமல் வந்திருக்காங்க, இழுத்து இழுத்து.
ஆமா, எப்படி நடக்க போறாங்கன்னு தெரியல.
பாருங்க, இது ஃபுல்லாக நம்ம ஆளுங்க ஃபுல்லாக தூங்கியிருக்காங்க. இடம் இல்லை அவ்வளோ உட்கார்றதுக்கு. இந்த வர்றாங்க பாருங்க ஒன்று ஒன்றா. நாங்கள் தூங்கிட்டு அவங்க எப்போ தான் வர்றாங்க நடந்துட்டு.
அதான் தொண்டை அது என்ன?
அரை மணி நேரம் அரை மணி நேரம் இருக்குமா? ஆமாம், நாங்கள் வந்தோன்னா அரை மணி நேரம் இருக்கும். அடுத்து தான் நீங்கள் வர்றீங்க.
ஆ, அரை மணி நேரம் இருக்கு.
ஏன்னா நடக்க முடியலையா? நடக்க முடியல,
ஓடியான்ட்டீல நீல உன நம்பி வந்து கொடுக்கனே.
ஏய் கத்தாதீங்க. அவளை ஒன்றும் பண்ண முடியல, கால் வலி பிச்சு எடுக்குது.
அவங்க தூங்குவோம். குட் நைட், குட் நைட் ஃப்ரெண்ட்ஸ், தூங்குங்க.
எல்லாரும் தூங்கிட்டாங்க பாருங்க.
வாங்க, கதவை அடைச்சிருவோம். வாங்க தூங்கணும்.
எனக்கு பாருங்க, கீழே கவரும் மேலே பெட்ஷீட். காலையில் பார்த்துக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா,
பறவை வாங்கி வடை வாங்கி சாப்பிட்றோம் எல்லாரும். அங்கே பாரு, வடக்குன்னு மூஞ்சி திருப்பி விட்றேன். அடுத்து டீ அடுத்து டீ வந்துருச்சு பாருங்க. ஏ டீ வாங்கிங்க எல்லாரும். நாங்கள் வர்ற வழியில் ஒருத்தவங்க நிப்பாட்டிட்டு அப்படியே சோறு போடுறாங்க எங்களுக்கு. பாருங்க, என்ன பார்க்குறீங்க? வாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸு. புறா வை வாங்க போகிறாங்க. மொத்த ஆளை காணா. நாங்கள் எத்தனை பேர் இருக்கோம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேர் நாங்கள் இருக்கோம். அவ்வளோதான். இந்த அக்கா அங்கே கொடுக்குறாங்க. இது ஒரு கார் இருக்குது. ரெண்டு பேரும் ஒரே டீம் தான். மாமா மொதல் சாப்பிடலாம் போடுவார், வாங்கிட்டாரு. இந்த அன்னை வாங்கிட்டாரு. அடுத்து இவனை வாங்கிட்டான். அப்புறம் அப்படி அது மேலே வைங்க,
ஐயாப்பத்த கார்ல வாணி.
அப்படி அப்படியே படுக்க வைங்க, படுக்க வைங்க. ஆ அப்படி. அடுத்து நான் வாங்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
நானும் வாங்கிட்டேன். வாங்க சாப்பிடுவோம்.
சரி, இது பிடிக்கிறியா?
எதை குடிக்க? வெளியே ஆஃப் பண்ணுங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸு, அப்படியே போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா?
எங்க இருக்கும்?
இப்போ சமையலூர் தாண்டி ஹைவேல ஏறி இருக்கோம். ஹைவேல ஏறலன்னா அப்படியே வண்டி நிப்பாட்டி எங்களுக்கு தம்பி இந்தா சாமி இது சாப்பாடு வாங்கிக்க அப்படி சொன்னாங்க. இந்தா காமிடா, இந்தா தன்னாயிரம், இந்தா மாமா பாருங்க, மாமா சாப்பாடுல நம்பர் ஒன் இருக்காரு. சாப்பாடை தட்டிட்டு அப்படியே வெளியே ஓடுவாரு, தண்ணி விட்டு ஒன்றும் இல்லாம.
முருகன் அளக்குறாரு படி, முருகன் அளந்த படி.
எப்படியா ஹரோ ஹரா.
சஞ்சய்
எங்க முன்னாடி சந்தனங்க போயிருக்காங்க, நான் காண ஆளை காண பார்க்க முடியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஸ்டாப்பேஜில் காமிக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சாப்பாடு பாருங்க. ஆ நாங்கள் எங்கே தூங்கியிருக்கோம் பாருங்க. வாடிப்பட்டி கம்மாவை என்ன சொல்கிறாங்க? ஆ தூங்கியிருக்கேன்னா ஏய் உன் காலை கம்மிடா. எல்லாரும் கால் ஃபுல்லாக தேஞ்சிருச்சு. இந்த படுத்துருக்காங்க. விக்கி கால்னா நல்லா தேஞ்சிருச்சு. இவரை கிளம்பிட்டாரு, நாங்கள் ஃபுல்லாக தூங்குறோம், இவரை கிளம்பிட்டாரு. அவ்வளோதான், சூடு பொறுத்து ஆயிடுச்சு, கிளம்பி ஆயிடுச்சு. மூணு மணி ஆயிடுச்சு, இப்போ கிளம்புறோம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வாடிப்பட்டி வந்துட்டோம். பின்னாடி ஆள் வந்துக்கிட்டு இருக்காங்க, அங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி ஆள் இருக்காங்க பாருங்க. போய்கிட்டு இருக்கோம் மெதுவாக போய்கிட்டு நான் மெதுவாக நடந்துறோம். எப்போ தான் வாடிப்பட்டி சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சு இப்போ தான் வாடிப்பட்டி வந்துட்டோம். நடந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். இது வாடிப்பட்டி பஸ் ஸ்டாண்டு பாருங்களா. ராக்கெட் லான்ச்சிங், ராக்கெட்டு இது தயார் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல.
ராக்கெட்டு இது காலேஜ், ராக்கெட் காலேஜ், ராக்கெட் சம்மந்தப்பட்டு படிக்கிற காலேஜ் இது.
நீ சொல்லு சொல்லு. ஆ ஆ அவ்வளோதான்.
பார்த்துக்குங்க. வீடியோ நம்ம தான்.
ஆ என்ன
ராமசாமி, நீ ராமசாமி, உனக்கு தான் நடக்கும்ல கொச்சு வலிக்குடா.
கொச்சு வரும்டா வரும்டா, ட்ரெயின் வரும்டா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயின் அடுத்து வரோம். ட்ரெயினில் உட்காந்துட்டு போக போகிறோம். காணா ட்ரெயின் காணா, இப்போ வர்றோம். ஏன்னா நிறைய பேர் செருப்பு போட்டிருக்காங்க. எங்கள் டீம்னா நல்லா தரமான டீமு, கொடூரமாக இருக்காங்க.
வராது, வரும் ஆனா வராது.
ஃபுல்லாக காலு பாருங்க, காலு பொத்து போய் என்ன என்ன ஆகி போயிடுச்சு. அங்கே பாரு, அவனும் காலு வெள்ளை வெள்ளையான்னு இருக்கு.
ரெக்கார்டிங் கம்மியாக தான் ரைட்டு.
ஆ பின்னாடி பார்த்துக்கோங்க, வண்டி இம்புட்டி வண்டி இன்னிக்கங்க வண்டி. ஆ எவனோ விக்கி ஏன்டா
ட்ரெயின் வந்தா ஆன் பண்ணுங்க, அதடி அப்படியே வச்சிருங்க.
அவன் நடக்க முடியலன்னு அழுதவ.
அங்க பாருங்க, ஸ்கூட்டில லேடிஸ் போகுது நல்லா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயின் ஓடுது, ஏ சல்லுண்டு போகுது. நான் நினைச்சேன் ட்ரெயினில் ட்ரெயினை நிப்பாட்டி ட்ரெயினில் போவேன், பார்த்தா ட்ரெயின் பஞ்சர் ஆகுதானா, ட்ரெயின் பஞ்சர் ஆக மாட்டுது. ஏண்டா முகேஷ்
நான் பாத்துக்கிட்டே இருக்கல, திருவிந்தூர்
பாய் பாய் சொல்லு. அவ்வளோதான், ட்ரெயின் பஞ்சர் ஆகலை.
சாங்க நட.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயினை பார்த்து இப்போ கிளம்புங்க. எங்கே பழனி. எப்போ கொரடர் போடுறேன், கொரடர். ஐயா என்னடா டே கொரா ரோடு, ஆ கொடை ரோடு வாயில் வர மாட்டுது, என்ன பண்ண?
கொடை ரோடு, கொடை கொடை ரோடு
ஃப்ரெண்ட்ஸ் ஒட்ட சத்திரம் வந்துட்டான். ஏய் இது சரி, என்ன கொரடோட கொ
கொடை ரோடு
ஆ வந்துட்டான், எனக்கு சொல்ல தெரியாது. பாருங்க, வெறும் பழம் காடா.
தாண்டி போகணும்.
ஃப்ரெண்ட்ஸ், கோர ரோடு விட்டாச்சு. இப்போ ஒட்டன்சத்திரம் போகிறோம். கூது பயங்கர அடிக்குது. இந்த ரோடில் லைட்டு போட்டாங்களே, அவங்க என்ன திடீர்னு அமர்த்திட்டாங்க. இருட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கோம், ஒன்றும் தெரிய மாட்டேது இருட்டில். ரோடு பாருங்க, இருட்டாக இருக்கு. இந்த கடையில் வடை சாப்பிட உட்காந்துருக்கோம். நான் கொட்டலை கண்ணானு ரெண்டு மூணு பேர். ஆள் மொத்த ஆள்னா யாரும் இல்லை, ஃபுல்லாக காணாமே. ஃப்ரெண்ட்ஸ் பாட்டு போட்டுக்கிட்டே வர்றாங்க பாருங்க. எப்படி பாட்டை அமர்த்திட்டாங்க. ஆ பரவாயில்ல, நல்லா சூப்பராக காட்டியிருக்காங்க அவங்களா. பின்ன ஃப்ரெண்ட்ஸ் சம்பட்டி வந்துட்டோம் பாருங்க.
போட்டோ எடுக்க பண்ண மாட்டியா நீ?
எல்லாரும் முன்னாடி பாதி பேர் போயிருக்காங்க, நாங்கள் பின்னாடி எவ்வளோ பேர் இருக்கோம், அவ்வளோதான். பசங்க ஃபுல்லாக இருக்காங்க. பஸ்ஸுன்னா ஐயா கண்ணு முன்னாடி இருக்கே. இவனை பாருங்க, இப்படி போறியா பாருங்க.
அவன் என்ன நொண்டிக்கிட்டு போறியான்? அவனை நல்லா வீடியோ எடுத்துக்கா. உள்ளங்கால் கொப்பளிக்க
பழனிமலை ஆண்டவனே பார்க்கத்தானே போறோமே.
பார்க்கத்தானே போறேன். அது இது ஒன்று நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கும். நல்லா டீ வடை சாப்பிட்டு நல்லா தெம்பா நடக்கிறேன்ப்பா. இந்த இவனை நடக்க முடியல.
கல்லை சின்னால வெட்டி சந்தட்டி மத்தல ஒன்று வாடிப்பட்டி.
எட்ட போடா.
இதெல்லாம் வந்து ஆடி அங்க போ.